ரவுண்டப் மக்கள் இயக்கத்தின் சார்பில் சாதனையாளர் விருது வழங்கும் விழா சமீபத்தில் நடந்தது. இந்த விழாவில் வடசென்னை காவல்துறை இணை கமிஷனர் திரு மனோகர் கலந்து கொண்டு கேரம் போட்டியில் சர்வதேச அளவில் முதலிடங்களை பெற்று தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்த செல்வி காசிமாவுக்கு புதுமை பெண் விருது வழங்கினார். பரதநாட்டியத்தில் புது புது உத்திகளுடன் மாணவியருக்கு பயிற்சி அளித்து வரும் சுயம்பு கலாலய ஆசிரியை செல்வி பிரியாவையும் பாராட்டி புதுமை பெண் விருது வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சுயம்பு கலாலயத்தின் மாணவியர் 3ஆம் வகுப்பு படிக்கும் கனிஷ்கா ஸ்ரீ, ரேயா ஸ்ரீ, 8ஆம் வகுப்பு படிக்கும் சங்கமித்ரா, வைஷ்ணவி, தேவதர்ஷினி ஆகியோரும், 9ஆம் வகுப்பு படிக்கும் சஞ்சனா, ஜனனி ஆகியோரும் சிறப்பாக பரதநாட்டியமாடி பார்வையாளர்களின் பலத்த கைத்தட்டலையும் பாராட்டையும் பெற்றனர். இம்மாணவியரையும் அவர்களுக்கு பயிற்சி அளித்த ஆசிரியை கு பிரியா ஆகியோரையும் அண்ணா தொழிற்சங்கத்தின் மின்வாரிய பிரிவு பொருளாளரும் ராயபுரம் ரவுண்டப் மக்கள் இயக்க நிர்வாக குழு உறுப்பினருமான பொன் குரு மோகன் பாராட்டினார். மாணவியருக்கு நாட்டிய இளவரசி விருதுகளை வழங்கி சிறப்பித்தார். இந்த நிகழ்ச்சியில் சமூக ஆர்வலர் அதிசய எட்வர்ட் ராஜா கலந்து கொண்டு அனைவருக்கும் இனிப்பு வழங்கினார். எழுத்தாளர் ஜெயமோகன், துரை ரமேஷ் மற்றும் பூங்கா குணசேகரன் ஆகியோரும் விழாவில் பங்கேற்று மாணவியரையும் ஆசிரியரையும் வாழ்த்தினர்.
நான் என் அப்பான்னு ஒரு வார்த்தையை கூட நான் அதை இருப்பான்னு கூட எழுதினதும் கிடையாது, அந்த சுண்டு விரல் பிடிச்சதும் கிடையாது. அப்போ நம்மளே ஒரு ஹாஸ்டலில் படித்தோம். அதுக்கப்புறமா அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இல்லை உங்களுக்கு தான் நல்ல ட்ரெஸ் இருக்குது. என்னுடைய படிப்பு அந்த 6ஆம் கிளாஸ்லேருந்து 10ஆம் கிளாஸ்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா கிழிஞ்ச ட்ரெஸ் இருக்கும். இப்படி தான் கை கட்டி தான் வச்சுன்னு இருப்போம். ஏன்னா இன்னைக்கு காலையில் ஒன்று நைட்டு ஒன்று போடுறோம். ஆனால் எங்கேருந்து வந்தோம்னா அந்த இடத்துலேருந்து தான் வந்தோம். இன்ன வரையும் நான் ரியலைஸ் பண்ணுறேன். இன்னைக்கு கூட ஒருத்தருக்கு எவ்வளோ வேணாலும் நம்மளால கொடுக்க முடியும். கடவுள் நம்மளை வச்சிருக்காரு. இந்த வீடா நமக்கு இருக்கு, அந்த காரா நமக்கு இருக்கு. ஆனால் எங்கேருந்து வந்ததுன்னா என்னுடைய கடின உழைப்பு. நம்மளே ஓடணும், நம்மளே படித்தோம், நம்மளே ஒரு எம்ப்ளாய்மெண்ட் போகணும். நம்ம மாதிரிலாம் கஷ்டப்பட்டு தான் ஒரு வாழ்க்கையில் கொண்டு வரோம். ஆனால் நீங்கள் கஷ்டம்னா என்ன, பேரண்ட்ஸுங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கணும். இப்போ டீச்சர்ஸ் அவங்க அவங்க உங்களுக்கு பிரியா மேடம் சொல்றது நீங்கள் எப்படி கட்டுப்படுறீங்க, இப்படிதான் நடக்கணும், இப்படிதான் ஆகணும் போது அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கீங்க இல்லையா? அவங்களுடைய அந்த குருவா ஏற்றுக்கணும். அவங்க யாரு? குரு.
மாதா பிதா மாதிரி இந்த கலைக்கு அவங்க உங்களுக்கு குரு. அவங்கள ஏஜ் இதெல்லாம் பார்க்கக்கூடாது. அவங்க தான் உங்களுக்கு குரு மாதிரி. அவங்கள எவ்வளோ ஃபெய்த்தாக நீங்கள் நடக்கிறீங்களோ அவங்கள நீங்கள் சிறப்பாக வாழ்க்கையில் போடுவாங்க. ஒன்று, பேரண்ட்ஸுங்களுக்கு கட்டுப்படணும். அம்மா அப்பாவுக்கு சொல்கிற வார்த்தையே தான் வேத வார்த்தை. அப்படி என்னைக்கு தாய் தந்தை குளிர மாதிரி நீங்கள் நடக்கிறீங்களோ உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் இல்லையா? தாய் தகப்பனை நான் பார்க்கல இல்லையா? ஆனால் தாய் 79ல இறந்துட்டாங்க. என் பாஸ்வேர்டை பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா இறந்த நாள் தான் பாஸ்வேர்டு. 79 எவ்வளோ வருஷம்? 45 வருஷத்துக்கு முன்னாடி தாய் இறந்துட்டாங்க இல்லையா? ஆனால் சொந்த பந்தம்லாம் நிறைய இருக்கிறாங்க. இப்போ மோகன்னா ஓரளவுக்கு தெரியும். ஆனால் நம்ம அது எங்கேருந்து வந்திருக்கோம்னா கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் வந்திருக்கோம். அதனால உங்களுக்கு தாய் தகப்பன் இருக்கிறது பெரிய பொக்கிஷம். அவங்களுக்கு நீங்கள் மனம் குளிராம சப்போர்ட்டா இருந்து வாழ்ந்தீங்கன்னா சீரு சிறப்புமா இருப்பீங்கன்றது தான் என்னுடைய பணிவான வேண்டுகோள். நீங்க நல்லா படிங்க. அடுத்து உங்களை நான் மீட் பண்ணலாம். ஓகே.